நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2025-26 தேர்தல் நமக்கு மிகவும் முக்கியமான தேர்தல். ஏன்னா தமிழ் தேசிய அரசியல் விசஸ், அதாவது மற்றும் திராவிட அரசியல், கொள்கை இல்லாத நடிகையோட அரசியல் இப்படி தான் இருக்குது. நம்ம கொள்கையோடு நிற்கிறோம். மற்றவங்க எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா திராவிடமாகவும் நமக்கு ஆப்போசிட் கொள்கை, எதிரான கொள்கை, இன்னொன்று திரை கவர்ச்சி, இந்த கொள்கையில் நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம மற்றும் இந்த மூன்று கட்சிகளோட தான் நம்ம ஏற்று நிற்கிறோம். இந்த அரசியல் மிகவும் முக்கியமானது. இந்த இடத்த நம்ம விட்டுட்டோம், இந்த இலக்கை நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் கிடையாது, இந்த தமிழர்கள் நம்ம அடிக்கலாம், இவங்க மொழிக்கான முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம், எப்படி பண்ணாலும் இவங்க காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம இவங்களுக்கான எந்த இடத்தையும் தர வேண்டிய நிர்பந்தம் இல்லை அப்படிங்கிறதுக்கு அரசியல் கட்சிகள்லாம் வந்துடுவாங்க. அப்போ இந்த அரசியல், இந்த ஓட்டு, இந்த வாக்கு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு. நம்ம பழைய தலைமுறை ஏரி குளத்துலலாம் குளித்தாங்க, இப்போ நம்ம பாத்ரூமில் குளிக்கிறோம், குடிக்க தண்ணிக்கு குடம் எடுத்து திரியிறோம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதையும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேசுகிற மொழி உங்களோட தான் இருக்காது. அப்படி இல்லாமல் போணுச்சு அப்படின்னா ஆப்பிரிக்காவில் ஏதோ ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்குது, ஏதோ ஒரு கல்வெட்டு நினச்சி கடந்து போகிறாங்க. அந்த மாதிரி நம்மளோட கல்வெட்டும் உங்கள் தாத்தா, உங்கள் முப்பாட்டன் இவரோட கல்வெட்டும் அவங்க வாழ்ந்த அடையாளமும் வேற ஒரு ஆளால் அழிக்கப்படும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிங்க. இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, வரலாற்றில் யாரை எதிர்த்து நிற்கிறோங்கிறது முக்கியம். உதாரணத்துக்கு ராவணனை சொல்லலாம், அவர் தோற்று போயிட்டார், ஆனால் யாரை எதிர்த்து நின்னாருங்கிறதுனால தான் அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கார். அதுபோல் நம்ம இன்னைக்கு தோக்கலாம், ஆனால் நம்மளோட கொள்கை என்றைக்குமே தோக்கக்கூடாது அப்படிங்கிறத நினப்பு வச்சிங்க. இன்றைய பொறுப்பாளர்கள் எல்லாருமே 100 பொறுப்பாளர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 30-35 பொறுப்பாளர்லாம் வந்திருக்கிறாங்க. பொறுப்பாளர்களே இந்த மாதிரி இருந்தால் நம்ம எப்படி இந்த கட்டமைப்பை கொண்டு வருது? ஒவ்வொருவரும் கொஞ்சம் யோசிங்க, பொறுப்பாளர்கிட்ட பேசுங்க. மண்டல பொறுப்பாளர் பொறுப்பு வாங்குறது ரொம்ப எளிதான விஷயந்தான், அதை செயல்படுத்துறது, அந்த பொறுப்புணர்வோடு நடக்கிறதுங்கிறது முக்கியமான விஷயம். அதில் தான் நீங்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும். எல்லா விஷயமும் அப்படி தான். அதனால் பொறுப்பாளர்கள் நீங்கள் பொறுப்புணர்ந்து எல்லாரும் செயல்படுங்க. இந்த அரசியல், இந்த எலெக்ஷன், இந்த தேர்தல் மிகவும் முக்கியம். வாக்கை வலிமைப்படுத்துங்கள். சரி, இப்போது பொறுப்பாளர் அறிமுகப்படுத்தலாம்.
நான் மண்டல வரையா கூப்பிடுன்னு வச்சுங்களேன், அவங்க இருந்தீங்கன்னா முன்னாடி வரலாம். நான் என்ன அறிமுகப்படுத்த மற்றவங்களுக்கு தெரியப்படும். கூப்பிடுங்க அப்படியே மண்டல வரையா.
சரி, இல்லை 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 வர
ஆமா, பொறுப்பாளர் இருக்கிறவங்க முன்னாடி வரட்டும்பா, தெரியணும்ல, அப்பதானே மற்றவங்களுக்கு தெரியும்.
சரி, இப்போ நான் அறிமுகப்படுத்துகிறேன். அவங்க வந்திருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, சரிங்களா?
முன்னாடி வந்துருங்க, இங்க வாங்க.
தலைவர், பாசறையின் முதன்மை பொறுப்பாளர் தலைவர் க. செந்தில். எழுந்துறீங்க, எழுந்துறீங்க.
எந்திரிச்சு தெரியணும்ல. ஆமா,
இல்லை இல்லை, இந்த இல்லை, இதாக வருங்க.
சரி, அவங்க அப்படி சொல்லணும்.
ஆ சரி, அடுத்ததாக துணைத் தலைவர் இ.
கையை கும்பிட.
வைலட் சுகந்தி அவர்கள்.
அடுத்த துணைத் தலைவர் க. ஜார்ஜ் அவர்கள். செயலாளர் வெள்ளையங்கிரி அவர்கள். வெள்ளையங்கிரி அவர் ஒரு இதுக்காக தாயகம் சென்றிருக்காங்க.
அவருக்கு ஒரு பாராட்டு.
துணை செயலாளர் ச. சித்ராதேவி அவர்கள், சகோதரியும் தாயகம் சென்றிருக்காங்க.
அவங்களும் தாயர்.
துணை செயலாளர் பிரவீன்குமார். இணை செயலாளர் யாதவராஜா அவர்கள், அவரும் கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. பொருளாளர் சந்திரமோகன் அவர்கள், அவரும் தாயகம் சென்றிருக்காங்க. துணை பொருளாளர் ஜெயபிரகாஷ் அவர்கள். செய்தி தொடர்பாளர் சீத்தோ முருகன் அவர்கள். முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
இப்படி நிப்பாட்டி, இப்படி நிப்பாட்டி அப்படி திரும்பி
செய்தி தொடர்பாளர் சீத்தோ முருகன் அவர்கள். செய்தி தொடர்பாளர் பாலசுப்ரமணியம் அவர்கள்.
Victory demands everything. Each push,
தகவல் தொழில்நுட்பம் ரா. மகேந்திரன். அடுத்ததாக நம்ம ஆன்றோரவை கட்டமைப்பு. நம்ம முதன்மை பொறுப்பாளர் அடுத்து ஆன்றோரவையம்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதில் தான் நமக்கு என்ன தகவல்களோ அதை கடத்தி அதிலிருந்து ஒப்புதல் வாங்கிட்டு தான் நம்ம செயல்படுத்துவோம். முன்னாள் தலைவர்லாம் அதுலேருந்து தான் வந்திருக்கிறாங்க. ஆன்றோரவை தலைவர் பூ முருகேசன் அவர்கள். துணைத் தலைவர் காஜா மொய்தீன் அவர்கள் தொழுகை போயிருக்காங்க. துணைத் தலைவர் வாழ்த்திவேல் அவர்கள்.
இன்னும் கொஞ்சம்
செயலாளர் சாமிநாதன் அவர்கள். கவிச்செல்வன். துணை செயலாளர் புருக்கல் ரகுமான் அவர்கள், அவங்க தொழுகைக்கு போயிருக்கிறாங்க.
கவிச்செல்வன் சாமிநாதன்.
அதுக்கடுத்து நம்மளுடைய கட்டமைப்பு ரொம்ப முக்கியமானது இணையதளம். அதுக்கான பொறுப்பாளர்கள் தலைவர் அருள் அவர்கள், இணைத் தலைவர் டேனியல் அவர்கள், துணைத் தலைவர் ராகவன் அவர்கள், துணைத் தலைவர் விக்னேஷ் அவர்கள். வரல. சரி, அதுக்கடுத்து இணையதள பாசறை பொறுப்பாளர்கள் செயலாளர் கார்த்திகை அவர்கள், இணைச் செயலாளர் பொன் செந்தில் அவர்கள், துணைச் செயலாளர் காளிதாஸ் அவர்கள், துணைச் செயலாளர் பரமேஸ்வரன் அவர்கள். துணை செயலாளர் பரமேஸ்வரன் அவர்கள், துணை செயலாளர் அருங்குலவன் அவரும் வரல.
அடுத்ததாக மகளிர் பாசறை தலைவர் ஹேமலதா கார்த்திகேயன் அவர்கள்.
சொல்லுங்க, அறிவிச்சு.
அறிவிச்சிரும். ஹேமலதா கார்த்திகேயன் அவர்கள், துணைத் தலைவர் கன்னிகா பரமேஸ்வரி அவர்கள், செயலாளர் மு மகேஸ்வரி அவர்கள், இணைச் செயலாளர் அமுதலட்சுமி அவர்கள், துணைச் செயலாளர் சுபாஷினி மற்றும் குமுதினி. மருத்துவ பாசறை பொறுப்பாளர்கள் தலைவர் திரு நரேஷ் பாபு அவர்கள், துணைத் தலைவர் கோ சுகுமாரன் அவர்கள், செயலாளர் ச பிரபாகரன் அவர்கள். அதுக்கடுத்து தொழிலாளர் பாசறை தலைவர் பொறுப்பாளர்கள் தலைவர் மு பாஸ்கரன் அவர்கள், துணைத் தலைவர் க முத்துப்பாண்டி அவர்கள், செயலாளர் பிரபன்குமார் அவர்கள், இணை செயலாளர் சதீஷ் அவர்கள். கலை இலக்கியம் பண்பாட்டு பாசறை பொறுப்பாளர்கள் தலைவர் ப கண்ணன் அவர்கள், துணைத் தலைவர் மு ராஜேந்திரன் அவர்கள், செயலாளர் ப முத்துக்குமார் அவர்கள் வரல. அதற்கு அடுத்தபடியாக வீர தமிழர் முன்னணி பொறுப்பாளர்கள் தலைவர் மு குமார் கண்ணன் அவர்கள், இணைத் தலைவர் அமிர்தலிங்கம் அவர்கள், துணைத் தலைவர் ரா ரவி அவர்கள், செயலாளர் வே முத்தரசன் அவர்கள், துணைச் செயலாளர் செபாஸ்திராஜ் அவர்கள். அதற்கடுத்து தமிழ் மீட்சி பாசறை. தமிழ் மீட்சி பாசறையின் சிறப்பு தலைவராக அண்ணன் மரத்தமிழ் மாப்பட்டரை ப பட்டுக்கோட்டை சத்தியன் அவர்கள், தலைவராக திரு ஜோசப் அவர்கள், துணைத் தலைவர் மு சிவகாமி சுந்தரி அவர்கள், செயலாளர் விஸ்வ ஆனந்த் அவர்கள், துணைச் செயலாளர் மா ரமேஷ். அதற்கு அடுத்தபடியாக மண்டல பொறுப்பாளர்கள் மகபுல்லா மண்டல பொறுப்பாளர்கள் தலைவர் சே முருகன் அவர்கள், இணைத் தலைவர் சியாபுதீன் அவர்கள், துணைத் தலைவர் ஜேம்ஸ் ஸ்டாலின் அவர்கள்,
வாங்க, முன்னாடி வாங்க, எல்லாரும் பார்க்கட்டும்.
செயலாளர் கோ கார்த்திகேயன் அவர்கள், துணைச் செயலாளர் முகமது ஜக்காரியா அவர்கள். நமாஸ் பிரேயர் போயிட்டு திருப்பி அறிமுகப்படுத்துவோம். அடுத்தது பாகில் மண்டல பொறுப்பாளர்கள் தலைவர் ஜே தமிழரசன் அவர்கள், துணைத் தலைவர் ச. அருள்ராஜ் அவர்கள், செயலாளர் மு. சீனிவாசன் அவர்கள், இணைச் செயலாளர் முருகேசன் அவர்கள், துணைச் செயலாளர் திரு கரு செல்வம் அவர்கள். அடுத்தது மீனா அப்துல்லா மண்டலம். மீனா அப்துல்லா மண்டலம் தலைவர் சே. ராஜ்குமார் அவர்கள். வந்துருக்கீங்களா?
வரல, வந்துட்டு
வரல, வந்துட்டு இருக்காங்க.
நேரம் வந்துட்டு வருவாங்க. டியூட்டி போயிட்டு
இணைத் தலைவர் திரு சேது ராமலிங்கம் அவர்கள்,
ஈனத்தில் வந்துருக்காங்க, பேரை படிக்கலாம் வந்துருக்காங்க.
துணைத் தலைவர் சே. முனியரசன் அவர்கள், செயலாளர் செந்தில்குமார் அவர்கள், துணைச் செயலாளர் சந்திரன் அவர்கள், இணைச் செயலாளர் ப. சுப்பிரமணியம் அவர்கள்.
மேற்கு கிழக்குலாம் இருக்காங்க.
மேற்கு கிழக்கு எங்க
மேற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம்,
இல்லையா?
இல்லையே?
வடக்கு மண்டலம்.
வினோத் இங்க வா.
இல்லை இல்லை, அனுப்பி விட்றேன். இருக்கு, எல்லாமே இருக்கு தம்பி. மொபைலில் பாருங்க, இப்ப அனுப்பி விட்ட லிஸ்ட்டில் இருக்கு.
மேற்கு கிழக்கு மண்டலம் ஜெகரா தான் இருக்குது.
அதில் இருக்கா கிளம்பிடலாம்.
அதுக்கு அடுத்தபடியாக சால்மியா மண்டல பொறுப்பாளர் தலைவர் திரு கரு கலியன் அவர்கள். ஒரு சின்ன தகவல் சொல்லிக்கிறேன். நாங்கள் சால்மியா மண்டலத்தில் வந்து அண்ணன் ரகு அவர்கள் போனதுக்கப்புறம் ரொம்ப சிரமமாக இருந்தது. அந்த மண்டலத்தை இப்போ மிகவும் சிறப்போடு செயல்படுத்துகிறார் திரு கரு கலியன் அவர்கள். துணைத் தலைவர் அந்தோணி ஆல்டன் அவர்கள், துணைத் தலைவர் சே. சரவணகுமார் அவர்கள், இணைத் தலைவர் அ. கண்ணன் அவர்கள்,
ஐயா வாங்க.
செயலாளர் அருள்ராஜ் அவர்கள்,
ஊருக்கு
இணைச் செயலாளர் கோவிந்தசாமி அவர்கள்,
ஊருக்கு போயிட்டாங்க.
துணைச் செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள். முருகப் மண்டல பொறுப்பாளர் தலைவர் சே. செல்வம் அவர்கள், துணைத் தலைவர் மு. கேசவன் அவர்கள்,
வரல, நாட்டு உடம்பு இல்லை.
துணைத் தலைவர் வே. குமார் அவர்கள்,
ரெண்டு பேரும்
இணைத் தலைவர் த. சண்முகம் அவர்கள்,
ஐயா.
செயலாளர் மு. அன்வர் பாஷா அவர்கள், துணைச் செயலாளர் தே. பிரகாஷ் அவர்கள், இணைச் செயலாளர் கு. நாதன் அவர்கள்.
அடுத்ததாக ஃபர்வானை மண்டல பொறுப்பாளர்கள். தலைவர் ச. முத்துகிருஷ்ணன் அவர்கள். துணைத் தலைவர் த. ஜெகதீசன் அவர்கள். செயலாளர் சங்கர்சாமி அவர்கள். துணைச் செயலாளர் வே. விஜயகுமார் அவர்கள். இணைச் செயலாளர் மா. பாலகிருஷ்ணன் அவர்கள். ஜெகரா மண்டலம் இருக்கா?
அபத்து அபத்து வந்து
அந்த பேனா கொடுங்க. பேனா பேனா.
சரி சரி, பார்ப்போம். அடுத்து ஜெகரா மண்டல பொறுப்பாளர்கள். தலைவர் திரு மு. நைனா முகமது அவர்கள்.
அண்ணா வந்துருக்காரு.
இணைத்தலைவர் ம. அன்பு அவர்கள். துணைத் தலைவர் த. நாகநாதன் அவர்கள். செயலாளர் முகமது ரியாஸ் அவர்கள். துணை செயலாளர் திரு சின்னசாமி அவர்கள். கப்து மண்டலம், கப்து மண்டலம்.
இல்லையா?
வாங்க, சீக்கிரம் வாங்க. முடிஞ்சு எல்லாருமே வந்து அவரு சேர்த்தாங்க. தெரியல, ஃபோன் பண்ண எங்கே நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம், வாங்க. சரி, நீங்கள் போயிடுவாங்க.
கப்து மண்டலம் திரு இருக்கு இருக்கு
வாங்க வாங்க.
அதுல இருந்துச்சுல்ல, பட்டியல இருக்குல்ல, பட்டியல இருந்துச்சு.
இருக்கு இருக்கு இருக்கு.
சார் மாத்தி ஆகணும்.
கொடுங்க.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
மாற்றி வாங்கினது இருக்கா?
அது ஆ ஆ
அப்டேட்டடு 4 பேர் தானே? சரி. சுப்ராஜ், சாலமன், ராகேஷ், வெயிட் பண்ண.
சுப்புராஜ், சாலமோனு அந்த
கப்து மண்டல பொறுப்பாளர்கள் திரு சுப்புராஜ் அவர்கள். துணைத் தலைவர் திரு ஞா சாலமோன் ராஜ் அவர்கள். செயலாளர் க. ராகேஷ் அவர்கள் இருக்காங்களா? துணைச் செயலாளர் வை. ரங்கநாதன் அவர்கள்.
ரவியா இருந்தா
அதற்கு அடுத்தபடியாக இந்த குவைத் மண்டலத்தில் நன்றாக பணிபுரிந்த நல்ல நம்மளுடைய பொறுப்பாளர்கள் அவர்கள் வளைகுடா பொறுப்புக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அறிமுகப்படுத்துகிறோம். செய்தி தொடர்பாளர், இணைச் செயலாளர் திரு அருண் அவர்கள், தே அருண் அவர்கள், வளைகுடா துணை பொருளாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள்.
இணை செயலாளர். செய்தி.
வினோத் என்ன?
இல்ல, வினோத் வந்து செய்தி.
செய்தி தொடர்பாளர், வளைகுடா செய்தி தொடர்பாளர் திரு வினோத் அவர்கள். மூத்தவர் அண்ணன் கல்யாண முருகேசன் வளைகுடா துணைத் தலைவராக இருக்கிறாரு. அவர் கொஞ்சம் வெளியில் இருக்கு. வீரத்தமிழர் முன்னணி துணைத் தலைவர் திரு ரவிக்குமார் அவர்கள்.
அண்ணா. ஆமா.
எங்க இருந்தாலும் அண்ணன் பங்களிப்பு பண்ணுவாங்க. அண்ணன் ரவி அவர்கள் வீரத்தமிழர் முன்னணி துணைத் தலைவராக இருக்கிறார். நன்றி. மீனா அப்துல்லா மண்டலம் தலைவர் திரு சேது அவர்கள்.
சரி
அடுத்ததாக வடக்கு மண்டலம் தலைவர் திரு நைனார் முகமது அவர்கள். மெஹபுலா மண்டல துணைத் தலைவர் திரு சிகாபுதீன் அவர்கள். கை இல்லை, இங்கே வந்து கை உயர்த்துங்க. கை உயர்த்து.
ஆண்டோர் வேலை.
ஆண்டோராவிய பொறுப்பாளர் துணைத் தலைவர் திரு காஜா மொய்தீன் அவர்கள்.
குவைத்தின் சீமான் அவர் தான். அந்த அவருடைய சாடையை பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய நிகழ்வுகள் வேற. வாழ்த்து நண்பர்கள்.
முகமது அலி தானே இவர்? குருக்கள் ரஹ்மான் வராரு. குருக்கள் ரஹ்மான் முகமது அலிங்கிற தானே சிறப்பு கேடயம் கொண்டு வந்து
ஆமாம் ஆமாம், அவர்கிட்ட தான் கையளிக்கணும்.
நீங்கள் கொடுத்தீங்களா?
இல்லை, அவர் பதவியை சொல்லுங்க. குருக்கள் ரஹ்மான்.
சரி.
சின்ன சீமான் அண்ணன் காஜா வாழ்.
அடுத்ததாக ஆண்டோராவிய பொறுப்பாளர் துணை செயலாளர் திரு புருக்கல் ரஹ்மான் அவர்கள். அண்ணன் முகமது அலி அண்ணன் அவர்கள் தாயகம் சென்றுள்ளார். அவர்களுக்கான நினைவு பரிசை தேவகி முருகேசன் அவர்கள் வழங்க புருக்கல் ரஹ்மான் அவர்கள் பெற்றுக்.